உலக வரலாற்றில் மாவீரன் நெப்போலியன், ஜெர்மனியின் ஹிட்லர், ஜார்ஜ் வாஷிங்டன் வரலாறு தொடங்கி இந்திய வரலாற்றில் காமராஜர் முதல் எம்ஜிஆர் வரை பல்வேறு மனிதர்கள் கீழ்த்தட்டிலிருந்து மேல்நிலைக்கு வந்தவர்கள் என்பதை படித்தறிந்து உந்து சக்தி பெற வேண்டிய அவசியம் இல்லை என கூறியுள்ள தமிழருவி மணியன், பாரிவேந்தர் என்கிற ஒற்றை மனிதரின் வரலாற்றை அடியாழம் தொட்டு பார்த்தாலே போதும் என மாணவர்களுக்கு அறிவுரை கூறியுள்ளார்.
கார்சிகா தீவில் பிறந்த அந்த நெப்போலியன் பாரிஸுக்கு சென்று இராணுவத்தில் மிகச்சாதாரண ஒரு வீரனாக உள்ளே நுழைந்து கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து பிறகு பிரெஞ்சு தேசத்தினுடைய முடிசூடா மன்னனாக வளர்ந்து ஐரோப்பாவையே தன் காலடியில் கொண்டு வந்து சேர்த்த வரலாற்று பெருமைக்குரியவன். ஜெர்மானிய படையில் ஒரு சாதாரண படைவீரனாக சேர்ந்த ஹிட்லர் தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒன்பதிலிருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு வரை நடந்த இரண்டாம் உலகப் போரின் கதாநாயகனாகவே உருவெடுத்தான். இப்படி உலக வரலாற்றில் பல பேரை பார்க்கலாம். ஜார்ஜ் வாஷிங்டனிலே இருந்து ஒவ்வொருவராக நாம் பார்க்கலாம். இந்திய வரலாற்றிலும் காமராஜரிலே இருந்து, தம்பி சொன்னதைப் போல எம்ஜிஆரிலே இருந்து பல்வேறு மனிதர்கள் கீழ்த்தட்டிலே இருந்து மேல்நிலைக்கு வந்ததையெல்லாம் நாம் விரிவாக பார்க்கலாம். ஆனால் இந்த எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு நான் சொல்கிறேன், இவற்றையெல்லாம் படித்து நீங்கள் உந்து சக்தி பெற வேண்டிய அவசியம் இல்லை. பாரிவேந்தர் என்கிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வரலாற்றை அடியாழம் தொட்டு பார்த்தால் போதும். உண்மையில் வியப்பாக இருக்கிறது.